இன்றைக்கி நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு கருவாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி வெது வெதுன்னு காய வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இல்லை, வெது வெதுன்னு தான் இருக்குது, லைட்டான சூடாக இருக்குது. கருவாடு போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் தவா வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூனு ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தியாச்சு. தக்காளி 2 தக்காளி ஏட்டா கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய சைஸில், அந்த தக்காளி சேர்த்தியாச்சு. பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்தியாச்சு. மிளகு ஒரு 5-6 மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டையும் சேர்த்தி பொடி பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். பூண்டெல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வணங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம இடித்து வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்திக்கலாம். கருவாடு பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், கல் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா 2 அல்லது 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கருவாடை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்படியே வேகட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கருவாடு கழுவுன தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள், மண்ணாக அழுக்காக இருக்குது பாருங்கள். இதனாலே சில பேர் சாப்பிட மாட்டாங்க. நல்லா நம்ம கழுவி செஞ்சால் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. நல்லா சுத்தமாக கருவாடு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வயிற்று வலி இது வந்துடும். அதனால் நம்ம பார்த்து நல்லா கழுவி பக்குவமாக செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு கருவாடு தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. நல்லா கருவாடு ரெடி ஆகிருச்சு. இது சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கெல்லாம் இது வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கருவாடு சுவையான கருவாடு ரெடி ஆயிடுச்சு.